வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்குறது தமிழ்நாட்டில் மாநில மரமான பனையை பற்றி பார்க்குறோம். பனை வந்து ஆண் பனை, பெண் பனை என்று 2 வகைகள் வந்து இருக்கும். ஆண் பனையிலிருந்து பதினி கல் வந்து இறக்கலாம், பெண் பனையிலும் இறக்கலாம். பெண் பனையில் நொங்கு வந்து கிடைக்கும். அதுபோக 34 வகைகளான ரகங்கள் வந்து பனை வந்து இருக்குது. பனை வந்து வறட்சி மிகுந்த பகுதியில் மிக சிறப்பாக வந்து வளரும். தமிழ்நாட்டில் பரவலாக எல்லா மாவட்டங்களுமே இருக்குது. பட் அதிகமாக வந்து விளைஞ்சிருக்க மாவட்டம் வந்து தூத்துக்குடி, ராமநாதபுரம், சிவகங்கை, விருதுநகர் இந்த பகுதியில் வந்து அதிகமான பனைகள் வந்து இருக்குது. அதிகமாக வெளி மாநிலங்களுக்கு எக்ஸ்போர்ட் ஆகிறது வந்து தூத்துக்குடி மாவட்டத்திலிருந்து அதிகமாக வந்து ஏற்றுமதி வந்து ஆகிறது. அதற்கடுத்து பனையிலிருந்து கிடைக்கிற எல்லா பொருளுமே மிக விலை உயர்ந்தவை. பனை நொங்கு, அதற்கடுத்து பனங்கற்கண்டு, பனை வெல்லம், பனங்கிழங்கு, இதில் எல்லாமே இரும்பு சத்தும் கால்சியம் சத்தும் மிக அதிகமாகவே இருக்குது. பனை வந்து கண்மாய் ஓரங்களிலும் ஓடை ஓரங்களிலும் மழை தண்ணீர் அரிச்சிட்டு போகிற இடத்துல அந்த இடத்துல வந்து கரை ஓரத்தில் வந்து இருக்கும். இப்போ நம்ம ஒரு பண்ணை வச்சுருக்கோம்னா பண்ணையில் வந்து கிணறு அருகே வந்து நடவு செய்வாங்க பண்டைய கால மக்கள் வந்து. எதற்காகனா தண்ணீரை வந்து சேமித்து வைத்துக்கொள்ளும். தண்ணீரை வந்து உறிஞ்சி இழுக்காது, தண்ணீரை சேமித்து வேருக்கடியில் சேமித்து வைத்துக்கொள்ளும். ஒரு கிணறு இருக்குன்னா கிணறு அருகே வந்து பனையும் விளாம்பழமும் இது ரெண்டையுமே வச்சுருப்பாங்க. அந்த கிணறு வந்து வத்தவே வத்தாதுன்னு சொல்லுவாங்க அந்த பழைய காலத்து மக்கள் சொல்கிற பழக்கம். பனை நொங்கு வந்து இப்போ வந்து எல்லா மாநிலங்களுமே விற்பனை வந்து அதுபோக தமிழ்நாட்டில் இல்லாமல் வேறு தாய்லாந்தில், ஸ்ரீலங்காவில் இங்கெல்லாம் பனை மரங்கள் வந்து மிக அதிகமாகவே இருக்குது. தாய்லாந்தில் இருக்க பனை மரங்கள்லாம் பனை மரத்தில் ஏறுறதுக்கேவும் படிக்கட்டில் வச்சு படிக்கட்டில் ஏறுற மாதிரி பனை மரத்தில் படிக்கட்டில் ஏறுற மாதிரி மேலே ஈஸியாக ஏறி மேலே இருந்து நொங்கை வந்து வெட்டி கீழே போடுறதுக்கு, கீழே மெதுவாக இறங்குறதுக்கு மிக மிக ஈஸியான வழியாக வந்து வச்சுருக்காங்க. அங்கே வந்து பனை பழத்துலேருந்து பன்னு வந்து ரெடி பண்ணி எக்ஸ்போர்ட் வந்து பண்ணுறாங்க.